அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் வந்து விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை முப்பத்தோரு நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறது தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி நாலு இருபதுக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு பல வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் நாலாம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட்டு சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து ரெண்டு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி. காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. சுக்கிரன் வக்கர நிவர்த்தியிலேருந்து நேர்கதிக்கு வந்து இந்த மாதம் பூரா ஏழாம் இடத்துல இருக்கிறது. உங்கள் ராசி அதிபதி புதனோட சுக்கிரன் இருக்கிறது. ராகு ஏழுலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது. கேது உங்கள் இடத்துலேருந்து போய் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறது. இது எல்லாம் உங்கள் ராசிக்கு நல்லது பண்ணும்.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல படிப்பு, கல்வி, அறிவு, அடுத்து என்ன போகலாம், எந்த இடத்துல சேரலாம், விருப்பப்பட்ட இடத்துல சேர்ந்து விருப்பப்பட்ட மாதிரி படிக்கிறது. இல்லை படிப்பு வேண்டாம், படிப்பு அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு படித்தவங்க இனிமேல் படிப்பு வேண்டாம், ரொம்ப அரியல் சுச்சுங்க, இதில் எல்லா கேடரும் அடங்கும். படிப்பு பிடிக்காதவங்க, அரியல்ஸ் நிறையா வச்சவங்க, இல்லை இனிமேல் படிப்பு வேண்டாம் நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரே ரகம். அது இரண்டாம் இடம் வலு இழந்தால் இதெல்லாம் நடக்கும். நான்காம் இடம் வலுத்தால் அவங்க நினைக்கிறது இதே மாதிரி நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இது ரெண்டுக்கும் சம்பந்தம் உண்டு. நாலு உழைப்பை சொல்லிடுறது, வேலைக்கு போயிடுறாங்க. ரெண்டு குடும்பத்தை சொல்கிறது, குடும்பத்துக்காக சில முடிவுகளை மாற்றிக்கொள்வது. சிறு வயதிலேயே நான் சொல்கிறது, பெண்களாக இருந்தால் இருபது வயசு, ஆண்களாக இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி வயசு அதிகபட்சம். இதுக்கு மேலே அவங்க சம்பாதிக்கவே போயிடுவாங்க. திருமணத்துக்கு தடையில்லாத ராசி இந்த ராசி. ஏழுல இருந்த ராகு ஆறுக்கு வந்த உடனே பாருங்க, சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்கிறவங்க திடீர்னு கூப்பிட்டு மேற்கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தலான்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாட்டாலும் ஏதோ ஒரு விஷயம். என்கிட்ட ஒரு பையனுடைய அம்மா பேசுகிறாங்க, பொண்ணு பார்த்து சலிச்சு போச்சு சாமி, பொண்ணு நெட்டையா குட்டையாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுத்துட்றேன், பண்ணி வச்சிட்றோம். நல்ல உத்தியோகம், நல்ல சம்பளம், நல்ல இடத்துல இருக்கக்கூடிய நல்ல பெற்றோர்கள், நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு என்ன அப்படின்னா jathagam கேட்டால் போச்சு, கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். பொறுமையாக இருங்கம்மா, பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும், அவசரப்படாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரின்னு இருக்காங்க. அந்த மாதிரி திடீர்னு மனசு இந்த மாதிரிலாம் மாறி அலப்பாயும். கன்னி ராசிக்கு அப்படிலாம் தான் வரும். நம்ம ஏன் படிக்கணும், வேலைக்கு போயிடலாமே. வேலைக்கு போயிட்டோம், உடனே நமக்கு ஒரு திருமணம் நடந்தால் நல்லா இருக்குமே, நடந்துடுது. நல்ல ஒரு தொழில், நம்மளே சொந்தமாக தொழில் செய்யலாமே, ரைட், அதையும் நினச்சிக்கலாம். இதெல்லாம் அந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். அதான் நான் சொன்னேன், இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரே செக்ஷன். ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் தங்களுடைய குடும்ப நலன் அக்கறை தேவை. ஒரு சின்ன விஷயம் கூட சண்டையாக மாறும். அந்த சின்ன விஷயம் நம்ம நீங்கள் கலந்துக்க கூடாது. வேற யார் தலைமையிலையாவது போட்டு நீங்கள் பாட்டுக்கு நழுவி போயிடணும். குறிப்பாக குடும்பத்தில் பெண்கள் சில விஷயங்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொள்வார்கள். குறிப்பாக என்ன சொல்லலாம், மாமியார் மருமக சண்டை இருக்கிறவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்க. இது வரைக்கும் நன்னா இருக்கிறவங்க கொஞ்சம் லைட்டாக சண்டை சச்சரவுகள்ல ஆரம்பிச்சிருவாங்க. நான் அதை சொன்னேன் செய்யலை, இதை சொன்னேன் செய்யலைன்னு ஏதாவது ஒரு சின்ன விஷயம், நான் பெரிய விஷயத்துக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறது அவர் அவருடைய கணவன். ஏன்னா இந்த ராசிக்கு சுக்கிரன் நீச்சம்.
பெண்களுக்கு பலம் கம்மியாக இருக்கணும், ஆண்களுக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்கணும். இந்த ராசியை பொறுத்தவரை வேலை செய்கிற இடத்துலையும் அதே தான். அதிகாரியே பெண் அதிகாரியாக இருந்தால் கூட உங்களுக்குன்னு ஒரு தனி இந்த கெத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கெப்பாசிட்டியோடு இருந்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த கண்டசனி காலம் உங்களை பல விஷயங்களுக்கு திருத்தும், திருப்திப்படுக்க திருப்திப்படுத்த வைக்கும். மற்ற கிரகங்கள்லாம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பத்தில் இருக்க குரு அது கொஞ்சம், பதினொன்றில் இருக்கிற செவ்வாய் ரொம்ப நல்லது. எல்லா வகையிலையும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வை கொடுக்கும். ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தங்களுடைய மகன் மகள் அவர்களுடைய பிரச்சனைக்காக எல்லா காரியங்களையும் தலையிட வேண்டிய விஷயமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும், நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் வரும். அதை சமாளிக்கிறதுக்கு இப்போ நீங்கள் கடன் விஷயங்களில் கொஞ்சம் போய் இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அறுபத்தி நாலு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க உண்மையான ரிட்டையர் லைஃப்பை அனுபவிக்கணும். ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கிறது நல்லது. யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காம அவரவருடைய விஷயத்துக்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தாரோட குதூகலமாக இருக்கிறது தான் நல்லது.